இன்றைக்கி நம்ம ரெண்டு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு குக்கரில் ஈஸியாக தம் பிரியாணி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது காட்ட போகிறேன். இன்றைக்கி நம்ம மட்டன் பிரியாணி தான் செய்ய போகிறோம், தம் பிரியாணி. வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி என்ன பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம ஆனியன் தோசை தான் போடுறோம். சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலில் பொடி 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 பொடியாக ஆனியனை கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுருவோம். இப்போ உள்ளுக்கிற மாவு வேகணும். வெந்தவொடனே திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. கொஞ்சம் எண்ணெய் நிறையா தான் விடணும் ஆனியன் தோசைக்கு. ஹோட்டல் தவிர சூப்பராக வரும். ஏன்னா நான் பண்ணுறது முருகலாக செய்வேன். அந்த ஆனியன்லாம் நல்லா ரோஸ்ட் ஆன மாதிரி செய்யும்போது சூப்பர் டேஸ்ட் இருக்கும். பச்சை வெங்காயம் நறுக்கு நறுக்குன்னா நிறைய பேருக்கு பிடிக்காது. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனியன் தோசை இங்கே ஒன்று சுட்டாச்சு. பட் அதுக்கு வந்து தோதா வந்துட்டு பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை தேங்காய் சட்னி வெயிட் பண்ணவே முடியாது இல்லையா? பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா இதுதான் ரொம்ப டாப் டக்கராக இருக்கும். ஓகே, இப்போ திருப்பி விட்டுக்கலாம். எல்லா பிரேக்ஃபாஸ்ட்டுக்குமே இந்த தேங்காய் சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும், எல்லாருக்கும் தெரியும். அதுதான் நம்மளுமே பொதுவாக இப்படி ஹோல்ஸ் ஒரு நாலஞ்சு போட்டுக்கிட்டு நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணி விடணும். வெங்காயம் ஹோட்டலில் அப்படி பண்ண மாட்டாங்க. வெங்காயம் வந்து பச்சை வெங்காயம் அப்படியே இருக்கும். நிறைய சில பேருக்கு பிடிக்காது அது. அதுக்கு தான் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அந்த ஹோல்ஸை போட்டு அதுக்குள்ளே எண்ணெயை போட்டிங்கன்னு வைங்களேன், அப்படி அழகாக அந்த வெங்காயத்து மேலே அது போயிட்டு பட்டு அப்படியே ரோஸ்ட் ஆகிக்கும். இப்போ வந்து சூப்பரான ஒரு ஆனியன் தோசை ரெடி ஆகிடுச்சு. வெங்காய தோசை இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணும், அப்போ தான் செம்மையாக இருக்கும். சின்ன பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகேவா? அதுக்கு வந்து தோதா நம்மளோட தேங்காய் பொட்டு கடலை சட்னி அப்படியே ஊற்றிக்குவோம். இது என்னோடய பொண்ணுக்கு, அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அது இப்போ சாப்பிட்டோம். அடுத்து தோசை வச்சிடலாம். நான் இது வந்து கொஞ்சம் ரோஸ்ட் இல்லாமல் பண்ணிருக்கேன். கொஞ்சம் ஹோட்டல்ஸ் மாதிரி பண்ணியிருக்கேன். அவங்க கூட இப்படி கூட இருக்காது. இன்னுமே இந்த ரெட்டிஷே வராது. இந்த வெங்காயம்லாம் சாப்பிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சண்டே மத்தியானம் அதிசயமாக இப்போ தான் மணி வந்து பார்த்திங்களா மணி பன்னெண்டரை ஆகுது. இப்போ தான் சிக் இது மட்டன் வந்து ஒரு கால் கிலோ வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். போட்டு ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். எப்போயுமே அவசரம் தான். லேட்டாக வாங்கிட்டு வந்து லேட்டாகவே எல்லாமே பண்ணுறது தான் எங்கள் வீட்டு பொழப்பு. எல்லார் வீட்லையும் காலையில் போய் வாங்கிட்டு வருவாங்க. எங்கள் வீட்டில் எல்லாமே விடிஞ்ச பிறகு போவாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதிலே போட்டுடுறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் சின்ன ஸ்பூனில் போடுறேன், போதும். நான் ஒரு கால் கிலோ அரிசி தான் போட போகிறேன், அதிகமாக போட போகிறதில்ல. பிரியாணி செய்யலாம் அப்படின்ட்டு முதல்ல மட்டன் வேக வச்சுக்கலாம். இதுக்கு வந்து தயிர் வந்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வேகும். அப்புறம் இதில் வந்து மஞ்சள் தூள் கொஞ்சம், மிளகாய் தூள் வந்து ஒரு டீஸ்பூனு, தனியா பவுடர் ஒரு டீஸ்பூன், சின்ன ஸ்பூனில் தான் நான் போட்டிருக்கேன், அதிகமாக போடல எதுவுமே. உப்பு வந்து இந்த சிக் மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சமாக போட்டு போகிறோம். இது தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கப் அளவுக்கு தண்ணி, ஒரு ஒன்றரை கப்பு கூட விட்டுக்கலாம். மட்டன் நல்லா வேகணும் அப்படின்னா தேங்காவோட இந்த ஓடு இருக்குது இல்லையா, தேங்காவோட சிரட்டைன்னு சொல்லுவாங்க, அதில் ஒரு துண்டு நல்லா கழுவிட்டு அது உள்ளே சேர்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மட்டன் நல்லா பூ மாதிரி வேகும். இது ஒரு டிப்ஸு, இது நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே வித்தியாசம் தெரியும். நம்ம வந்து மட்டனுக்கு தகுந்த அளவு காரம் உப்பு சேர்த்துருக்கோம். இன்னும் கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடுவோம். ஒன்றரை கப் ஒன்றரை ஒன்றரை கப்பு வந்துட்டு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ குக்கரை மூடி போட்டு நம்ம வந்து நல்லா ஒரு அஞ்சு விசில் வச்சுட்டு அப்புறமா ஒரு பத்து நிமிஷம் சிம்மரில் போட்டு வச்சுட்டா தான் நல்லா வேகும் நம்மளுக்கு. அதனால் மூடி வச்சு அதுக்குள்ளே பிரியாணிக்கு வேண்டியதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். விசில் போட்டுக்கலாம். இங்கே வந்து பாசுமதி அரிசி இந்த டம்ளரில் எடுத்திருக்கேன், கால் கிலோ இது ஒரு டம்ளர். அதை சேர்த்துட்டு கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இதில் வந்து இன்னொரு கால் டம்ளர் இருக்கும், கொஞ்சம் தான் இருக்குது, போட்டுடலாம் அப்படின்னு போட்டுற போகிறேன் அதையும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு கடாய் போட்டிருக்கேன். மட்டன் வந்துருச்சு, எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்துட்டு ஒரு கரண்டி ஆயில் போட்டுக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே இங்கே வந்து ரெண்டு முட்டையை வந்து வேக வைக்கிறதுக்கு போட்டிருக்கேன். என் பையன் மட்டன் அவ்வளோ சாப்பிட மாட்டான். ஆனியன் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் நீளவாக்கில், புதினா ஒரு பிடி, கொத்தமல்லி ஒரு பிடி, எலுமிச்சை பழம் ஒரு பாதி, ஒரு ரெண்டு தக்காளி பெருசாக இருந்தால் ஒன்று, இது காஞ்ச பச்சை மிளகா அதனால ஒரு ரெண்டு மூணு போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் ஒரு ரெண்டு போட்டுக்கோங்க போதும், ஃப்ரெஷ்ஷாக இருந்தால், அதுக்கு மேலே வேண்டாம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். இதில் வந்துட்டு நம்ம இந்த ஆனியனை போட்டு எல்லாம் பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌனிஷாக வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் மட்டன் பிரியாணிக்கு. அதனால் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லாவே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இங்கே வந்து இது பொரிஞ்சிட்டே இருக்குது, இன்னுமே நல்லா ப்ரௌன் ஆகணும். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றி பொரிச்சா சீக்கிரம் ஆகிடும். நான் கொஞ்சம் குறைச்சி இப்போ ஊற்றிருக்கேன். இது இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, பட்டை சின்ன சின்ன துண்டு, பெருசாக இருந்தால் ஒரு பட்டை, லவங்கம் ஒரு மூணு, ஒரு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை. இது வந்து மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு, பவுடர் பண்ணிக்கலாம். அதை நல்லாவே பொரிஞ்சிடுச்சு, போகிறோம், எடுத்துடலாம். ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். எடுத்துகிட்டு காட்டுறேன். இப்போ இங்கே வந்து அந்த கடாயிலேயே இப்போ ஆயிலேயே ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து விட்டுருவோம். இல்லை நீளமாக. இப்போ நான் ஆனியன் எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோ இந்த மட்டன் பிரியாணி சூப்பராக இருக்கும். இதுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து சேர்த்தாச்சு. அதில் ஆனியன் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பிரிஞ்சி இலை போட்டுடலாம். பட்டை லவங்கெல்லாம் நான் இதில் தாளிக்க போடலை, எல்லாமே வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாதிரி போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வதங்கட்டும். கொஞ்சம் வெங்காயம் வதங்கிட்டு வதங்கட்டும். ஒரு ஒன்றே கால் டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். அதாவது ஒரு முந்நூறு கிராம் இருக்கும். அதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி ஒன்று, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டு வதக்கியிருக்கேன். வேறு எதுவுமே இதில் போடல. கொத்தமல்லி புதினால ஒரு ஒரு கட்டு, ஒரு ஒரு கைப்பிடி எடுத்ததில் பாதி பாதி சேர்த்துக்கிட்டேன் இதில்.
நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, கொஞ்சமாக செய்யணும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் இருக்காங்க, ஒரு வேளைக்கு போதும் பிரியாணி, இப்போ நல்லா சாப்பிட்றவங்களுக்கு அப்படின்னா மூணு பேர் கூட இதில் சாப்பிட்லாம். அதுக்கு தான் அளவுகள் நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த அளவுக்கு போட்டு வதக்கிக்கலாம். மட்டன் வந்து ஒரு கால் கிலோ எடுத்துருக்கோம். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து தனியா போட்டு, ரொம்ப சின்னது, பெரிய ஸ்பூன்னா உங்களுக்கு ஆஃப் டீஸ்பூன் தான் வரும். ஒரு ஆஃப் டீஸ்பூன் உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு ஒரு அஞ்சு விசில் ஒரு பத்து நிமிஷம் சிம்மர் போட்டு வேக வச்சு இறக்கி வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு கரண்டி தயிர் விட்டுருக்கேன் வேகிறதுக்காக. அவ்வளோதான். மசாலா வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ மட்டன் வெந்துச்சான்னு பார்க்கலாம். அது வதங்கட்டும். குக்கர் ஓப்பன் பண்ணிக்கிறேன். வந்து மட்டன் வந்து தண்ணி வேறு வச்சுருந்தோம் இல்லையா, அதில் அப்படியே இருக்குது தண்ணி. மட்டன் நல்லாவே பஞ்சு மாதிரி வெந்துருச்சு. நம்ம இந்த தேங்காய் ஓடு போட்டோம் பார்த்தீங்களா, அதோட மகிமை தான் அது. இப்போ அதை எடுத்துடலாம், அது நமக்கு தேவையில்லை, தூர போட்டுடலாம். இது வதங்கட்டும். இப்போ இதுலேயே நம்ம வேக வச்ச சி மட்டன் சிக்கன் சிக்கன் வருது எனக்கு. அதை சேர்த்துட்டு இதில் இருக்க தண்ணி மட்டும் அளந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம தனியாக தண்ணி ஊற்றும்போது அளவு தெரியாமல் போயிடும். நான் குக்கரில் செய்யறதுனால அளவு வந்து வைக்கணும் கரெக்டாக. அதுக்கு தான். ஏன்னா பிகினர்ஸ்லாம் கொஞ்சம் குக்கரில் செஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அளவு தண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாகவே இருக்கும். எல்லா மட்டனையும் எடுத்துகிட்டு நான் சொல்கிறேன். எல்லா மட்டனையும் சேர்த்தாச்சு. தண்ணி எவ்வளோ இருக்கோ அளந்துக்கலாம் மட்டன் தண்ணி. இப்போ நம்ம இதில் வந்து நம்ம பவுட்ரு பண்ணி வச்சிருக்கோம் அதே சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதிலே போட்டோம். பெரிய ஸ்பூன் நார்மல் ஸ்பூன்னா ஒரு ஸ்பூனு, சின்ன ஸ்பூனானா ரெண்டு போட்டுருக்கோம். நார்மலான ஒரு ஸ்பூனும் ஒரு ஸ்பூன் போகிறோம் உங்களுக்கு சாப்பிடுவாங்க இல்லையா அந்த டீஸ்பூன், அதுதானே சாப்பிட்ற ஸ்பூன் சொல்லுவோம். அதில் ஒன்று போகிறோம். இந்த ஒரு ஒன்றே கால் கிலோ ஒன்றே கால் டம்ளர் அரிசிக்கு இந்த அளவுக்கு போதும். அதிகமாக சேர்த்திங்கன்னா வெறும் காட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ வந்து மட்டன் தண்ணி ஒரு டம்ளர் இருந்துச்சு, இன்னும் ஒரு கால் டம்ளருமே இருக்குது கூட. இது எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். இன்னும் ஒரு கால் இருக்குது, அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மறுபடியும் இது குக்கர்லேயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம தண்ணி அளந்து ஊற்றிடலாம். ஒரு டம்ளர் ஊற்றிட்டோம். இன்னும் ஒரு முக்கால் டம்ளர் ஊற்றினா போதும். முக்கால் டம்ளருக்கு கொஞ்சம் கூட, ரெண்டு இல்லாத ரெண்டு பங்கு இல்லாத அது கொஞ்சமாக குறைச்சி வச்சுருக்கோம். ஒன்றே கால் டம்ளர் அரிசிக்கு. அவ்வளோதான். இது தண்ணி நல்லா கொதிக்கட்டும். உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு வந்து இந்த ஸ்பூனில் தலை தட்டி போட்டுக்கலாம். நம்ம கம்மா மட்டனுக்கு தான் போட்டோம், அந்த தண்ணிக்காக உப்பு போட்டுருக்கோம். கொதிக்கட்டும். இதில் வந்து பிரியாணி மசாலா போடுறது கொஞ்சம் கடையுது, அதையுமே கொஞ்சமாக லைட்டாக போட்டுக்கலாம். கொதிக்கட்டும். என் பையன் வந்து கொழுப்பு கொழுப்பு வாங்கிட்டு வர மாட்டான், அதனால கொஞ்சம் ஆயில் அதிகமாக தான் நம்ம சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். உப்பை செக் பண்ணிக்குவோம். இப்போ தண்ணி நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம ஊற வச்சிருந்தா பாசுமதி அரிசியை சேர்த்து விட்ருவோம். வச்ச பிறகு போட்டால் கொஞ்சம் நல்லது அரிசி எப்பவுமே. அப்படியே பச்சை தண்ணியில் போடக்கூடாது, அப்போ தான் சீக்கிரமாக வெந்து நல்லா வரும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நான் காட்டுறேன். கொதிக்கட்டும். இதில் ஒரு பாதி எலுமிச்சை பழத்தோட ஜூஸை சேர்த்துக்கலாம். தக்காளி நான் ரொம்ப போடலை, ஒரே தக்காளி தான் சேர்த்துருக்கேன். அதுக்கு எலுமிச்சை பழம் போடலாம்.
இப்போ வந்து அரிசியும் தண்ணியும் லெவலாக மேலே வந்துருச்சு பாருங்கள். போதும் இந்த அளவுக்கு. இப்போ வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே வந்துட்டு நம்ம பொரித்த வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா, திரும்ப அது மேலே பொரித்த வெங்காயம், கொத்தமல்லி, புதினா, தடுமாறுது எனக்கு, எல்லாம் போட்டாச்சு. இப்போ இதுக்கு கொஞ்சமாக நெய் சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய். அவ்வளோ. இது மூடிட்டு நம்ம தம்மில் விட்டாலும் சரி, இல்லை ஒரு விசில் வச்சு எடுத்தாலும் பரவாயில்ல, எப்படி வேணால் நம்ம வச்சுக்கலாம். தம்மில்னா ஒரு பத்து நிமிஷம் சிம்மரில் போடுங்க, அழகாக வெந்து வந்துடும். நம்ம இன்றைக்கி விசிலே போடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நான் வந்து தம்மில் போட்டேன், விசில் போட்டேன், பட் விசில் வர வைக்கலை, புரிஞ்சுக்கோங்க. சும்மா சிம்மரில் போட்டுட்டு நான் அப்படியே வச்சுருந்தேன். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பிரியாணி, நம்மளோட பிரியாணி மட்டன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்க. தெரியுதா பாருங்க, எப்படி வெந்திருக்கு பார்ப்போம். இப்படி தம் போட்டு பண்ணும்போது ரொம்பவே உங்களுக்கு அடியெல்லாம் பிடிக்காது. பிகினர்ஸ் இருந்தால் கூட அந்த மாதிரி தம்மில் போட்டிங்கன்னா அடி பிடிக்காது. விசில் வச்சா கொஞ்சம் அடிக்கடி பிடிச்சிச்சின்னா கஷ்டமாக இருக்கும். நம்மளோட பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இப்போ வந்து நம்மளோட மட்டன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. அதுக்கடுத்து இங்கே வந்து ஆனியன் ரைத்தா. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்சு. எங்கள் பொண்ணு வந்து தோசை சுட்டுக்க போகிறா, சாப்பிட போகிறோம். அப்புறம் மட்டன் பிரியாணி, அடுத்து வந்து ஆனியன் ரைத்தா. இங்கே வந்துட்டு வெள்ளரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்துட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து கடையில் வாங்கினது இப்போ வச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். குடிச்சுக்கோ, சும்மா வச்சுக்கோங்க. ஃபோட்டோ கூட கிடைக்கவே வைக்கும் போது வைக்கிறது வீடியோ காமிச்சிட்டு இவனை காமிச்சு அழகாக காமிச்சிக்கிறது தெரியுமா?